ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த பனம்பூவை வச்சு எரித்து கறியாக்கி சாம்பலாக்காமல் கறியாக்கி எரித்து நம்ம நல்லா அரைச்சி உப்புக்கல் போட்டு நம்ம இன்னைக்கு காத்தி சுத்த போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ்
அது எப்படின்னு காட்டுறோம் வாங்க.
ஆ வாங்க நம்ம வாங்க பற்ற வைக்கலாம். மங்களகரமாக நெருப்பு போட்டாச்சு. வாங்க இது பனம்பூ வைக்கலாம். அது இப்படி வைக்கலாம். நம்ம டீம்ஸ்லாம் சேர்ந்து போடுறோங்க.
ஏய் நெருப்பு அம்மி போகுது, பார்த்து போடு. போதும் போதும். காற்று எந்த பக்கம் அடிக்குதுன்னு பார்த்துட்டு அப்படியே கிட்ட போய்
ம் போடுங்க போடுங்க.
கையில
புரியுது பார், தள்ளு தள்ளு.
சத்தல் பாருங்க. எரிச்சு நம்ம க சாம்பலாகிறதுக்கு முன்னாடி ஏ நல்லா மண் போட்டு மூடியாச்சு.
சமாதி கட்டிருச்சு.
கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம அதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். வாங்க, இப்போ நம்ம இதை நம்ம மூடி வச்சிருந்தோம், ஆற வைக்கலான்ட்டு மூடி வச்சாச்சு. இப்போ நம்ம நோண்டி பார்க்கலாம், டைம் ஆயிடுச்சு. வாங்க நோண்டலாம். ஏய் மண்ணை மட்டும் ஓ கொதிக்குது மாமா. ஏய் இரு, அது மண்ணு அதை எடுக்காத, மண்ணை மட்டும் எடுக்கணும்.
வாங்க சொல்லுங்க.
நம்ம மண்ணு போட்டிருந்தோம்னா நெருப்பு இருந்திருக்காது. ஆ மண் அள்ளி. ஏய் என்ன ஆ ஆமாம், நெருப்பு அப்படியே இருக்கு. ஓகே,
எல்லாம் கறி எடுத்துடலாமா?
நினைச்ச மாதிரி வந்துருச்சு.
எடுங்க, எல்லாம் கறி எடுத்து இல்லைங்க.
கையில் எதுன்னு பார்த்துக்கலாம்.
ஒரு நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்து அந்த கறிக்கட்டை, அந்த கறிக்கட்டையை வந்து பார்த்தீங்கன்னா அம்மிக்கல்லை வச்சு அம்மிக்கல்லை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா நைஸாக வந்து பார்த்தீங்கன்னா அதை அரைச்சிக்கலாம். ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா மிளகா சந்தை அரைக்கிற மாதிரி நல்லா நைஸாக வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சிக்கிட்டு எங்கள் ஆயா வந்தால் சண்டைக்கு வந்துன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக குயிக்காக அரைச்சோம். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா பவுடர் ஃபார்மேட், இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைஸாக அரைச்சி எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவரில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Pure cotton. So pure cotton waste வேஷ்டி சாரி எதாக இருந்தாலும் சரி, ஆனால் பியூர் காட்டனாக இருக்கணும். அந்த பியூர் காட்டனான வேஷ்டி வந்து எங்கள் தாத்தாட்ட கேட்டேன். எங்கள் தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேட்டி எடுத்து கொடுத்துருந்தாரு. இந்த வேஷ்டியை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு எடுத்துக்கிட்டோம். கிழிச்சு எடுத்துக்கிட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த பவுடர் எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சென்டராக வந்து பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. சென்டராக போட்டு ஃபுல்லாக எல்லா பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா பரவுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், ஸோ சமப்படுத்தணும். ஸோ இப்போ எப்படி சமப்படுத்துறதுன்னு பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமப்படுத்தணும். இந்த மாதிரி சமப்படுத்திட்டு அதன் பிறகு ரெண்டு கார்னர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மடக்கி, ஸோ அந்த பக்கம் இருக்கிறத இந்த பக்கம் கொஞ்சம் மடக்கிட்டு இந்த பக்கம் இருக்கிறத அந்த பக்கமும் வந்து மடக்கிக்கணும். மடக்கிக்கிட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் வந்து சுற்ற ஆரம்பிக்கணும்.
அதை மடிச்சுக்கோங்கம்மா. க்ளோஸ் பண்ணிக்க, போத்திடு போட்டு மருந்து
மடி மடிச்சுடு மடிச்சுடு, உள்ளார உள்பக்கம் மடிச்சு உள்பக்கம் மடிச்சுடு. ஆ சின்னதாக தான் வந்துருது.
எல்லாம் கீழே கொட்டி பிடிச்சி மருந்து.
அது ஒட்டு போய் விடு.
அண்ணா
போதும், கட் பண்ணிக்கலாமா? ஒரு நிமிஷம் மேலே போதும்.
ஆமாம் இருமாம்மா, கொஞ்சம் உலுக்கி விட்டு அப்புறம் உள்ளார மடிச்சு வச்சு அப்புறம் சுற்றிக்கலாம். லைட்டாக
போதுமாம்மா, ஆஃப் பண்ணிடுறேன்.
ஆ நல்லா மடித்து எடுத்துக்கிட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதை சுற்றி வந்து இந்த காட்டன் துணியிலே வந்து கட்டிடணும்.
உலுக்கி விடுமாம்மா.
கட்டினது பிறகு நாலு சைடு வந்து பார்த்தீங்கன்னா சவாரி கம்பி கொடுத்து அது மேலே நல்லா டைட் பண்ணி அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு மாதிரி நம்ம கட்டிடணும். நம்ம கயிறு இல்லாதனால ஒயர் கட்டியிருக்கோம். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட காத்தி வந்து சுற்றுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து எல்லா வில்லேஜஸ்லையும் நிறைய நபர்கள் வந்து இதை எடுத்து சுற்றுவாங்க. ஸோ சில இடங்கள் இதை வந்து வியாபாரமும் பண்ணுறாங்க. இப்போ இதை நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் அந்த கம்பிக்கு நடுவில் பாருங்கள், அந்த கங்கு, அந்த நெருப்பு இருக்கு இல்லைங்களா, நெருப்பு கங்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வச்சிடணும். வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊதுனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்ப்ளிட் ஆகும். ஏன்னா அது காட்டன் அப்படிங்கிறதுனால அது என்ன ஆகும், நெருப்பு பட்டணும்னா நல்லா ஸ்ப்ளிட் ஆக ஆரம்பிக்குமா. ஸோ ஸ்ப்ளிட் ஆக ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே சுற்றணும் அப்படின்னா அப்படியே பொறி பொறியாக நெருப்பு வரும் பாருங்க. இந்த மாதிரி தான் நெருப்பு வரும்.
மூஞ்சில போய் வந்து அடிக்குது. இந்த கிராஸை மூஞ்சில அடிச்சுக்கிறான்.
லென்த் விடுறேன்.
வரையும் வரலாம் இந்த மாதிரி.
அதெல்லாம் கார்த்தி என்ன கார்த்தி முகத்தை விட்டுட்டு இப்போ கேட்குறீங்க? கார்த்தி என்ன இதை எடுக்கணுமா?
ஆ
கொட்டுது நிறைய அதுதான்
எனக்கு பேர் ரெண்டு சூப்பராக இருக்குதா?
கேவலமா இருக்குது.
என்ன தாப்பில் அங்கே அதிகமாக கொட்டுது.
அஞ்சு தான் இப்போ தான் ரெண்டு பேரும் கரெக்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. நல்லா சுற்றுது. Cross cross cross.
செஞ்சு அவன் நின்று லைட்டாக கீழே போட்டால் தெரிச்சு போடுவான். நான் ஏறு
இல்ல அப்ப எங்க ரெண்டு தங்க சக்கரை சுத்துற மாதிரி அப்பா பாரு.
ஒரு அப்பா ஆட்டு பாரு. தம்பி ஆடே, நீ அப்படி மேலே தூக்கி ஆட்டு.
சத்தியமா சொல்ற, காமெடி பண்ணாத.
அவங்களுமே மேலே தூக்கி.
ஏய் டேய் கேப் ஃபுல்லா
கொட்டல.
சுத்து சுத்து வேகமாக சுத்து.
கேப் ஃபுல்லா. ஏய் என்னது இது? வராங்க வராங்க போறாங்க, நம்மளைய பார்த்துட்டு போறாங்க.
எல்லாரும் பாத்துட்டு போறாங்க நம்மளைய.
ஆ இங்க வந்து நடு ரோட்ல போனோம் வண்டி.